பாதுகாக்க வேண்டிய விஷயங்களை பாதுகாத்து தான் ஆகணும். அப்படி பாதுகாக்கலைன்னா அந்த பொருள் மட்டும் அழியாது, நம்மோட அழிவுக்கும் அது காரணமாயிடும். YaanTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தீபா பிரதீப். மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையதரண் அப்படிங்கிறாரு வள்ளுவர். அரண் அப்படின்னா கோட்டைன்னு அர்த்தம். ஆபத்துல இருந்து தடுத்து காக்கிற பாதுகாப்புக்கு பெயர் தான் அரண். கோமேதகம், நீலம், பவளம், புட்பராகம், மரகதம், மாணிக்கம், முத்து, வைடூரியம், வைரம் அப்படின்னு ஒன்பது வகை மணிகள் இருக்கு. இந்த மணிகளை போல தெளிந்த நீர் ஓடுகின்ற ஆறும் பரந்து விரிந்த நிலமும் குளிர்ந்த நிழலை கொண்ட அடர் வனமும் தான் ஒரு நாட்டிற்கான அரண் அப்படிங்கிறாரு வள்ளுவர். பிரிட்டிஷ்காரங்க வர்றதுக்கு முன்னாடி இந்தியாவுல முப்பத்தி ஐந்து சதவிகிதம் காடுகள் இருந்துச்சாம். அவங்க இருநூறு வருஷங்களா இந்திய காடுகளை சுரண்டி சுரண்டி இருபத்தி ஆறு சதவீதமா ஆக்கினாங்க. நாம என்ன பண்ணோம்? வெறும் எழுபத்தஞ்சு வருஷத்துல இன்னும் சூப்பரா காடுகளை அழிச்சு இந்தியால காடுகளுடைய பரப்பளவை வெறும் பதினஞ்சு சதவிகிதமா குறைச்சிருக்கோம். திருக்குறள் அறிஞரான டெய்லி ப்ராஜெக்ட் திரு ராஜேஷ் அவர்கள் இந்த குறளுக்கு இன்னும் ஆழமான விளக்கம் ஒண்ணு கொடுக்கிறாரு. மலைகள் மேகங்களை தடுத்து மழைப்பொழிவை உருவாக்குது. தூய்மையான நீர் நதியில பாயுது. மாசற்ற நிலத்தின் வழியா ஓடுது. ஆயிரக்கணக்கான லிட்டர் நீரை வேர்கள்ல சேமிச்சு வச்சிருக்கும் மரங்களை கொண்டதுதான் அடர்த்தியான காடுகள். நதி, நிலம், மலை, காடு அப்படின்னு இயற்கையின் சுழற்சியில ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சுதான் இருக்கு. இதெல்லாம் தான் பகைவரிடமிருந்து நம்ம நாட்டை காக்கும் அரண்கள் மட்டும் இல்ல, குடிநீருக்கும் வேளாண்மை செய்யவும் உயிர்கள் வாழவும் அரணாக விளங்குது அப்படின்னு ராஜேஷ் அவருடைய ஆழமான பொருளை சொல்றார். காசு கொடுத்து வாங்குற பொருளை நாம எவ்வளவு பத்திரமா பாத்துக்கிறோம். எத்தனை காசு கொட்டி கொடுத்தாலும் வாங்க முடியாத வளங்களை எப்படி பாதுகாக்கிறோம்? உண்டோட தற்கொலை செய்யும் மனநிலை கொண்ட ஒரு சமூகம் தான் தன்னுடைய நீர்நிலைகளை இந்த அளவுக்கு சீரழிக்கும் அப்படின்னு வேதனை பண்றாரு எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள். பிளாஸ்டிக் குப்பைகளையும் ஆலை கழிவுகளை கொட்டியும் நிலத்தை பாழ்படுத்துவதும் பல லட்சம் வருட வயது கொண்ட மலைகளை கொத்தி கொத்தி இல்லாமல் ஆக்குவதும் காடுகளை ஆக்கிரமிச்சு கட்டிடங்களை பெருக்கிறதும் நம்முடைய சொந்த அரண்களை சிதைச்சுக்கிட்டு இருக்கும். திரும்பவும் முதல் இடத்துக்கே வரேன். நாம பாதுகாக்க வேண்டியதை நாம பாதுகாக்கலைன்னா நம்மளை யாராலும் பாதுகாக்க முடியாது. நண்பர்களே, நீங்க கொடுத்து வர்ற பேராதரவுனால YaanTamil சேனல் நிறைய மக்களை சென்றடைஞ்சிருக்கு. இரண்டு வருடங்கள்ல நானூறுக்கும் அதிகமான வீடியோக்களை போஸ்ட் செஞ்சிருக்கோம். இருபது லட்சம் பார்வைகளை தாண்டி இருக்கும். தமிழ் மொழி மீதும் நமது இலக்கியங்கள் மீதும் நீங்கள் கொண்டிருக்கும் அன்பிற்கு தலை வணங்குகிறோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.